ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு முன்னாடி வீடியோவில் சில பேசிக் டிப்ஸ் நம்ம பார்த்தோம். அந்த பேசிக் டிப்ஸை யூஸ் பண்ணி இன்னைக்கு நம்ம ஒரு சிம்பிள் சுடோக்கு சால்வ் பண்ண போகிறோம். என்னென்ன basic tips? First last free cell, அதாவது ஒரு ரோ, ஒரு பிளாக்கு, ஒரு காலம், அதை மட்டும் கன்சிடர் பண்ணி 1லேருந்து 9 வரைக்கும் நம்பர்ஸ் ரிப்பீட் ஆகாமல் வந்திருக்கா அப்படின்னு பார்க்குறத வந்து லாஸ்ட் ஃப்ரீ செல். இதே சிங்கிள் கேண்டிடேட்டில் என்ன பண்ண போகிறோன்னா, ஒரு செல் அப்படின்னா அதனோட அசோசியேட் ஆகிருக்கிற பிளாக்கு, ரோ, காலம், அதில் இருக்கிற கேண்டிடேட்ஸை பொறுத்து இந்த பர்டிகுலர் செல்லில் என்ன வரும் அப்படின்னு பார்க்குறது. You can also do counting, அதாவது 1லேருந்து 9 வரைக்கும் பக்கத்துலலாம் இருக்காங்கிறதையும் பார்த்து கூட நம்ம சிங்கிள் கேண்டிடேட் மூலமாக அந்த நம்பரை நம்ம கண்டுபிடிக்கலாம். அடுத்தது intersection scanning, row, column, block எல்லாத்தையும் இன்டர்செக்ட் பண்ணி கூட நம்ம கண்டுபிடிக்கலாம். இப்போ நம்ம இந்த எக்ஸாம்பிள் எடுத்துருக்குறோம். இந்த எக்ஸாம்பிளில் நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ண போகிறோம். நம்ம இந்த பிளாக் எடுத்துருக்குறோம். அதில் இந்த செல்லில் என்ன டேட்டா வரப்போகுது நம்மளுக்கு பார்த்தோன்னே தெரியும். இங்கே 6 இருக்குது, இங்கேயும் 6 இருக்குது. அப்போ ஆட்டோமேட்டிக்காக இங்கே 6 வராது, இங்கேயும் இங்கேயும் 6 வராது. ஸோ ரிமைனிங் ஒன்றே ஒன்று தான். ஸோ நம்ம இந்த இடத்துல ஸ்கேன் பண்ணி நம்ம கண்டுபிடிச்சிக்கிறோம் நம்ம. ஸோ அந்த இடத்துல என்ன வரலாம்? 6 தான் வரும். ஓகே, அடுத்தது பார்க்கலாம். இந்த பர்டிகுலர் பிளாக்கில் இந்த செல்லில் என்ன வரும்? போல் இங்கே 1 இருக்குது, அதனால் இங்கே 1 வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை, 2 வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்போ பாருங்கள், இங்கே 2 இங்கே ரெண்டு இடத்துலையும் வரல அப்படின்னா இந்த இடத்துல 2 மட்டும்தான் வரும். ஸோ 2. அடுத்தது இந்த இடத்துல என்னென்ன எலிமெண்ட்ஸ் வரலாம்? ஸோ இங்கே 7 இருக்குது, இந்த இடத்துலையும் 7 இருக்குது. ஸோ இந்த ரிமைனிங் வந்து 7 தான். இந்த செல்லில் என்ன வரலாம்? இப்போ இங்கே இருக்கிறத நம்ம பார்க்கலாம், இந்த காலத்தில் இருக்கிறத பார்க்கலாம் நம்மளுக்கு. அப்போ இங்கே வந்து 6 வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அதே போல் இந்த பிளாக்கில் 6 இல்லை, அதனால் அந்த இடத்துல 6 தான் வரப்போகுது. ஸோ ரிமைனிங் என்ன இருக்குது? இந்த இடத்துல நம்ம கவுண்டிங் பண்ணிக்கலாம் நம்ம. ஸோ ரிமைனிங் என்ன? 9, 9 தான் அங்கே வரும். அடுத்து இந்த பிளாக் எடுத்துக்கிறோம். இதில் இந்த செல்லில் என்ன வரப்போகுதுங்கிறத பார்க்கலாம். பாருங்கள், இப்போ 5 இந்த இடத்துல வராது, இங்கே 5 இருக்கிறதுனால இந்த கோலத்துலேயும் 5 வராது. அடுத்தது இங்கே 5 இருக்கிறதுனால இந்த கோலத்துலேயும் வராது. ஸோ நம்மளுக்கு ஒரே ஒரு பாசிபிலிட்டி தான் இருக்குது, 5. ஸோ இந்த மாதிரி ஈஸியாக அந்த டிப்ஸை மட்டும் யூஸ் பண்ணி நம்ம we can solve it. இந்த பிளாக்கில் இந்த பர்டிகுலர் லொக்கேஷனில் என்ன இருக்குது? அப்போ என்ன ஆகும்? இங்கே வந்து 5 6 4 எதுவுமே வராது, 6 ஆல்ரெடி இருக்குது, அதனால் வந்து 4 and 5 இங்கே வராது. அப்போ இந்த ரெண்டு இடத்துல 4 and 5 வரும். இந்த இடத்துல ஆல்ரெடி 5 வராது, ரிமைனிங் ஒரே ஒரு பிளேஸ் தான், இந்த இடத்துல 5 வரும். அப்போ இந்த இடத்துல என்ன வரும்? நம்ம முன்னையே பார்த்தோம், நம்ம இங்கே 4 இருக்கிறதுனால இங்கே 4 வராது. அப்போ இந்த ஒரே ஒரு செல் தான் பேலன்ஸு. ஸோ இந்த இடத்துல நம்மளுக்கு 4 வரும்.
ஸோ இங்கே என்ன வரும்னு கெஸ் பண்ண முடியுதா? ஒவ்வொன்றா பார்த்துக்கலாம். நம்ம 2 போடலாம். ஸோ இந்த செல் வந்து 2. இந்த இடத்துல என்ன வரலாம்? இப்போ பாருங்கள், இங்கே 3 இருக்குது, இந்த இடத்துலையும் 3 இருக்குது. அப்போ பேலன்ஸ் ரிமைனிங் வந்து 3 தான். 9 அங்கே வராது. ஸோ இங்கே 9 வரும். இப்போ அடுத்து என்ன பண்ணலாம்? இந்த பிளாக்கில் 1 to 9 வரைக்கும் என்ன நம்பர் வராமல் இருக்குன்னு பார்க்கலாம். Which is nothing but 8. இந்த செல்லில் என்ன வரலாம்? அப்போ இந்த ரெண்டு காலத்துலேயும் 8 வராது. இருக்கிற ரிமைனிங் செல் வந்து அது 1 தான். அந்த இடத்துல 8 வரும். இங்கே 9 இருக்குது. ஸோ இங்கே 9 வராது. இங்கேயும் 9 இருக்குனால 9 வராது. லாஸ்ட் ரிமைனிங் வந்து 9 தான். இந்த இடத்துல நம்மளுக்கு 9 வரும். ஸோ ரிமைனிங் அதே காலத்தில் பார்த்திங்கன்னா ரிமைனிங் 7 இருக்குது. 1. ஸோ அந்த காலம் ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. இங்கே 8 வரும். அடுத்தது 3. ஈஸியாக நம்ம ஃபில் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். நம்ம அந்த இடத்துல 9, 3, பேலன்ஸ் இருக்கிறது ரெண்டே ரெண்டு தான். இங்கே 2, மிச்சம் இருக்கிறது 5, 6. அந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் 1, 3, இங்கே 1, 9, 9, 1, 2, 8, 5, 3, 7. ரொம்ப சிம்பிள் டிப்ஸை மட்டும் யூஸ் பண்ணி we are able to solve a simple sudoku. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.